அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி இதுலயுமே பாருங்க, எப்போதுமே வேலை உத்தியோகத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்காரங்க தாங்க. இதுலயுமே இளமையான தோற்றம் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசிகிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு கலையை இசையை விரும்பக்கூடிய நபர்கள் கன்னி ராசி என்பவர்கள் தான். எப்போதுமே அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது நில ராசி, சேமிப்பை வைக்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்காரங்க. ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போனா நல்லா பர்சனாலிட்டியா லுக்கா போகக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்தா இந்த குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய தன்மானத்தை பார்ப்பாங்க, நிறைய பிடிவாத குணம் மனசுக்குள்ள இருக்கும் கன்னிராசி என்பவர்கள்ட்ட. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி காரியம் சாதிக்கணும்னு சொல்லி நல்லா ஒரு காரியத்தை நல்லா சாதிக்கக்கூடிய குணம் கன்னிராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளி, உழைப்புக்கு காரகர் நீங்க தாங்க. நல்லா உழைச்சிக்கிட்டு நல்ல ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் கன்னிராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை தான் நம்ம பார்க்க போறோம். இது பிப்ரவரி மாதமும் பார்க்கிறோம், இந்த பதினோராம் தேதிக்கு வரக்கூடிய மாற்றத்தை நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த கன்னிக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மெயினான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தப்பதான் இங்க பலன்கள் மாறுபடும். நம்முடைய ஜாதகத்துல தசாபுத்தி பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும். சில பேர் பிரச்சனை வந்தாதான் ஜாதக நோட்டை எடுப்பாங்க. ஒரு சில பேர் பாருங்க, ஒரு சில ஒரு ஜாதகத்துல திசையோ புத்தியோ மாறி வருதுன்னா டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, என்ன ஒரு மாற்றம் வந்திருக்கேன்னு பார்ப்பாங்க. அப்ப மெயினா விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதை பார்த்துட்டு தான் நம்ம பலன் எடுக்கணும். எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மையும் கொடுத்துருவார். எல்லாருமே கன்னிராசிக்காரர் எல்லாருமே ஒரு ஒரு பயம் அச்சத்துல இருப்பாங்க. தயவு செய்து நிறைய பேர் தைரியத்தை விடாதீங்க. எதுலையுமே நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க கன்னிராசி. தன்னம்பிக்கை விடாம இருந்தா எதுலையுமே நீங்க ஜெயிக்கலாங்க. என்றுமே இளமையான தோற்றம் உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒருத்தரை பார்த்து சிரிக்க வைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி கலங்க மாட்டீங்க. எதுவுமே இயல்பான இயல்பான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு ஒரு வெகுளித்தனமா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சூதுவாது தெரியாத நண்பர்கள் யார்? கன்னிராசி என்பர்கள். எல்லாரும் வேணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படி எண்ணங்கள் உங்க மைண்டுக்குள்ள ஓடும். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
உங்க ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மகர ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. எட்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, ஐந்தாம் ஆறாம் பாவத்துக்கு இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகம் எல்லாமே அதே இடத்துலதான் இருக்கும். என்னை பொறுத்தவரை உங்க ராசி அதிபதியான புத பகவான் ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா இருங்க. உங்களுக்கு தைரியத்துக்கு கிரகத்தோட சேர்ந்து இந்த புதன் உட்காந்துருக்காரு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற உங்களுக்குள்ள ஒரு மன தைரியம் இப்ப வரப்போகுதுங்க. அதான் ஏன் ஃபர்ஸ்ட் நான் கன்னிராசிக்கு தைரியத்தை விடாதீங்கன்னு. ஏன்னா தைரிய கிரகத்தோட உங்க கிரகம் சேர்ந்து இணையுதுங்க. அப்ப தைரியம் வருமா வராதா? நீங்க கோலை இல்லை, தைரியமானவங்க நிரூபிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு எல்லாமே வருது. நிறைய பேர் உடல் ரீதியாக பிரச்சனை, உடல் ரீதியாக கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு பிரச்சனை, வேலையில பிரச்சனை, நல்லா பாத்துங்க, வேலையில பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள், தாயுடைய உடல்ல பிரச்சனை, இல்ல மனைவியோட உடல்ல பிரச்சனை, தாய்கிட்ட வம்பு வழக்கு, இல்லைன்னா மனைவி கிட்ட வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சில பேர் சரியா அமையல. தொழில ஒரு மந்தமான தன்மை கன்னிராசிக்கு, எல்லாமே சிறப்பான பலனை இல்லை. இனிமே சிறப்பான நேரத்தை நம்ம நோக்கி போகலாமா? இனிமே போக போறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய நல்ல பலனா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குது. இனிமே தான் எதிர்காலத்தை நீங்க நம்ம நல்லா நோக்கி செல்லணும். கரெக்டா மூவ் பண்ணி போனா நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு வெற்றி ஸ்டெப்பா தான் அடுத்த ஸ்டெப்பு நம்ம கொண்டு வைக்கணும், தோல்வி ஸ்டெப்பா வைக்கக்கூடாது. எது வந்தாலும் சரி, என்ன பாதிப்பு வந்தாலும் சரி, அந்த பாதிப்புக்கு நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ளதை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். அதுக்காண்டி அந்த விஷயம் நடக்கதான் செய்யும். அதை குறைக்கிறது நம்முடைய வழிபாட்டு மூலம் தான் குறைச்சிக்கலாம். நிறைய பேர் பயப்படாம இருங்க. உங்களுக்கு கன்னிராசியில பிறந்தவங்க ஒரு ஒரு மன தைரியம் இல்லாம ஒரு மன குழப்பத்துக்கு ரொம்ப பேர் ஆளாயிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு வெளிச்சமே இருக்காதா, வாழ்க்கையில ஒரு வெற்றியே இருக்காதா, நம்ம வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணத்துக்கு போயிருப்பீங்க. நீங்க தைரியமா ஏறி நின்னாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. இப்ப தைரிய கிரகத்தோட உங்க ராசி அதிபதி நிக்கிறதுனால சொல்றேன், தன்னம்பிக்கை விடாம புடிச்சுக்கோங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா கண்டிப்பா மாறிடும். உங்களுக்கு இனிமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் விரயமானிச்சா இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் உங்களுக்கு. இப்ப பாருங்க சூப்பரான வேலையில ஜாயின் பண்ணுவீங்க பாருங்க. கரெக்டா பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி போயிருக்கும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, இனிமே கிடைக்கும் உங்களுக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழில்ல மிகப்பெரிய லாபம் இருக்கும். ஏன் தொழில் ஸ்தானாதிபதி யாரு? புதன் தானே. ஆறாம் பாவத்துல இப்ப தொழில் பண்ற சிந்தனை வரும். ஒண்ணு இடம் வாங்கலாமா இல்ல தொழில் பண்ணலாமா, ரெண்டு பிளான் நீங்க இருப்பீங்க.
அப்ப தொழிலை பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் எனக்குள்ள மைண்டுக்குள்ள ஓடுது, வாங்கலாமா வேணாமா? கண்டிப்பா வாங்குங்க, நல்லா யோகத்தை கொடுத்துருவார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல போய் இந்த நிக்கிறாரு புதன் பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்புறம் வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கடன் வாங்கியாச்சும் நீங்க பண்ணணுங்க. இல்ல தொழில கடன் வாங்கி பண்ணணும், இல்ல வீடை கட்டணும், இல்ல வண்டியை வாங்கணும், வாகனம், ஏதாச்சும் ஒரு சுப செலவு நீங்க பண்ணி தான் ஆகணும். உங்க அமைப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் தடை கிடையாது. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. கன்னி ராசிக்கு இனிமே களை கட்ட போதுங்க. கன்னி ராசி படிப்பு கல்வியை இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஐந்தாம் இடத்து சுக்கிரன் அளவில்லாத பேச்சு தன்மை கொடுக்க போறாரு உங்களுக்கு. சுக்கிரன் செவ்வாய் இணைவே உங்க பேச்ச பயங்கரமா இருக்கும். அப்போ உங்க ஆசிரியர்கிட்ட நல்ல பேரு, நண்பர்கள்ட்ட நல்ல பேரு, நண்பர்கிட்ட திடீர்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிருப்பீங்க, தடை பண்ணிருப்பீங்க, அது எல்லாமே சரியாகும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுத்து கொடுத்துருவாங்க மாணவ மாணவிகள். இப்ப எழுதுன அரசாங்க எக்ஸாம், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு வருது. சூரியன், அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து ஆறாம் இடத்துல போயிட்டா உங்க குடும்பத்துல அரசாங்க வேலை வரணும், இல்ல யாருக்காச்சும் அரசாங்க தொடர்பு வரணும். அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண பேச்சு இனிமே பேசலாமா வேணாமா? கண்டிப்பா பேசுங்க. காதல் திருமணம் சக்சஸ் முதல் பாயிண்டே தான். காதல் திருமணம் ஒரு கலகம் வந்திருக்கும், இனிமே கலகம் வராது. பிடிச்ச பண்ண திருமணம் பண்ண போறீங்க, வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பண்ணா நல்லா இருக்கும். கொஞ்சம் திருமணத்துல கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் நண்பர்கள், மனைவி, குடும்பம் இதுல கொஞ்சம் கவனமா போங்க. இதுல ஒரு சில தடையை கொண்டாந்து கொடுக்குறாப்புல கொண்டாடுவார், சரிங்களா? இதுல கவனமா பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க தயவு செய்து. இதுல கவனிச்சு பண்ணிக்கணும். தன் பொதுமக்கள் சேவையில ஈடுபடுறது ஒரு கெட்ட பேர் அவச்சொல்லி இது மாதிரி நீங்க பாக்குறாப்புல வரும். இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்மந்தப்பட்ட இது மாதிரி கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்க்க எந்த எதிரி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு உங்களுக்கு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. லாபம், மூத்த சகோதர உறவு, லாபங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். யார் ஜாத தசாபதி நடந்துட்டா கூட இந்த பிரச்சனை வராது. ஆனா தசாபதியை பார்த்துட்டு பலனுங்க கண்டிப்பா துல்லியமா வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக. பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண்களுக்கெல்லாம் நிறைய ஒரு வாழ்க்கையில தொழிலா இருக்கட்டும், இல்லை உத்தியமா இருக்கட்டும் சரி, பெண்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவாங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். லாட்ரி யோகம் நம்ம நிறைய ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் கிடைச்சிடும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட.
இவங்க தைரியமானவங்க, தைரிய சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. ஒரு நட்சத்திர அதிபதி இதுக்கு முன்னாடி நாலாம் இடத்துல இருந்தா வீடோ இடமோ பூமியோ ஒரு விரைய செலவு பண்ணியிருப்பீங்க. நல்லா பார்த்துங்க, வீடோ இடமோ பூமியோ இல்லை தொழிலோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு விரைய செலவு குடும்ப ரீதியா வந்திருக்கும். இல்லைன்னா குழந்தைகள் ஒரு விரைய செலவு நீங்க பண்ணியிருப்பீங்க. இப்ப பாருங்க, உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வரும் பாருங்க. உத்தியோகத்தில் உயர் பதவி, வேலை இல்லைனா வேலை கிடைக்கும். கண்டிப்பா வீட்டுல குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே மருத்துவ செலவு இல்லை, ஒரு அனுகூலங்கள் உங்களை தேடி வருது. பூர்வ புண்ணியம் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. திருமண வாழ்க்கை, காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். சித்திர நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா இருக்கும். எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மாணவ மாணவி படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். நிறைய நிறைய வண்டி வாகன வேலை பார்ப்பீங்க. இரும்பு சம்பந்த துறையில இருப்பீங்க, போலீஸ் ராணுவத்துறையில இருப்பீங்க, மருத்துவத்துறையில இருப்பீங்க. எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமேல் எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும் சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க, அதுலயுமே பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக பெருசா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். மனசுக்குள்ள நிறைய கோட்டை கட்டி வாழக்கூடிய நபராக இருப்பீங்க. சுவாதீனத்துல பிறந்தவங்க மட்டும் இனிமே எப்படி எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இனிமே இன்பத்தை மட்டும் தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு ராகு நிற்கணும் புதனுடைய சாரத்துல நிற்கிறார், அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்படி புதன் பாருங்க அஞ்சாம் பாவத்துல இருக்காரா, அப்ப அளவில்லாத ஆசைகள் நிறைய மனசுக்குள்ள ஓடும். எல்லா காரியம் சாதிப்பீங்க. Share marketing business, chemical business, electrical business, electronic business, அதாவது மெயினா பாருங்க இந்த கட்டிடத்துறையில் உள்ளவங்க, அரசியல்வாதிங்க, அரசு மூலமா அனுகூலங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் சூப்பராக இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கணவனுடைய பிரச்சனை இருக்காது, எந்த ஒரு தடையும் இருக்காது. இனிமே எதிர்காலங்கள் சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. அடுத்து பொதுவா பாருங்க, இந்த உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். உத்திரத்துல பிறந்துட்டா தைரியமானவங்க, தைரியமான சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. உத்திரத்துல பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய ஃபேமிலி மேல நிறைய இருப்பாங்க. பிறந்த இடத்த விட்டு, பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளியூர்லாம் நான் வசிக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஏன் சொல்லுங்க, நட்சத்திரத்தை அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரா, இப்ப வேலை மாத்துறது, உத்தியோகம் மாத்துறது, தொழில் மாத்துறது எல்லாமே நிறைய பண்ணிக்கலாம். நீங்க வேலை மாற்றங்கள் கண்டிப்பா வரும். தொழில ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நிறைய பேர் கண்டிப்பா முடிஞ்சிரும். நண்பர்கள் பழக்கத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். கொஞ்சம் இந்த யாருக்கெல்லாம் தசாபத்தி கொஞ்சம் சரியா இல்லையோ பாத்துங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவு உடல் ரீதியா வந்து காட்டும், வேலை பிரச்சனை கொண்டு வந்து காட்டும், உத்தியோகத்துல ஒரு தடை பண்ணும், தாமதப்படுத்துவாங்க. கூட்டு தொழில ஒரு பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவிகள் ஒரு சில தடை கொடுக்கும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லைன்னா மற்றவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரம் சூப்பரா இருக்கும். அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா வருது. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. கற்பனை, கலை, இசையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தை இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறாரு. வாழ்க்கையில என்னென்ன ஒரு முன்னேற்றம் வருமோ எல்லா லாபமும் உங்களுக்கு தேடி வருது. நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. வெற்றிகள், லாபம் எல்லாமே உங்க பக்கம் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கல்வித்துறை இதெல்லாம் பாருங்க சூப்பரா வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. அதே மாதிரி தொழில லாபத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அதாவது வெளிநாட்டுல போய் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலை, உணவு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க வாழ்க்கையில் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அஸ்தத்துக்கு உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக பாருங்க. எழுத்து கணித சம்பந்தமா நிறைய நல்ல விஷயங்கள் வரும். இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இவங்க எப்போதுமே தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். யாரும் வெளிநாடு போனா வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைச்சிரும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். நிறைய பேர் போலீஸ் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவங்க, ஆஹ் நிறைய பேர் பாருங்க அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமைய போகுது. சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே நேரம் உங்களுடைய டைம் இனிமே சூப்பரா இருக்கும். இது மாதிரி குடும்பத்துல விரைய செலவா பாத்தீங்க பாத்தீங்களா, அந்த விரைய செலவுலாம் சித்திர இனிமே இருக்காது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போக போறீங்க இந்த சித்திர பிறந்தவங்க. அப்ப இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இருப்பாங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும் சித்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் மிகப்பெரிய ஒரு விபரீத வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.